வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் விசை, இயக்கம், அழுத்தம் மற்றும் ஆற்றல் இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிறிய நீர்த்துளி அல்லது பாதரச துளி தூய கண்ணாடி தகட்டில் இருக்கும்போது கோளக வடிவம் பெற காரணம் ஏன்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, பரப்பு இழுவிசையினால். சிறிய நீர்த்துளி அல்லது பாதரச துளி தூய கண்ணாடி தகட்டில் இருக்கும்போது கோளக வடிவம் பெற காரணம் ஏன்? பரப்பு இழுவிசையினால். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருள் நகரும் தூரம் அது நகர்வதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்தின் இருமடியாக இருக்கும்போது அதன் இயக்கம் எந்த வகையைச் சேர்ந்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, சீரான முடுக்க இயக்கம். ஒரு பொருள் நகரும் தூரம் அது நகர்வதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்தின் இருமடியாக இருக்கும்போது அதன் இயக்கம் எந்த வகையைச் சேர்ந்தது? சீரான முடுக்க இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மனிதன் ஐம்பது கிலோகிராம் உள்ள வண்டியை ஐம்பது நியூட்டன் விசை கொண்டு மார்பில் தரையில் இழுக்கிறான். வண்டியின் முடுக்கம் என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒரு metre second second power minus two. ஒரு மனிதன் ஐம்பது கிலோகிராம் உள்ள வண்டியை ஐம்ப ஐம்பது நியூட்டன் விசை கொண்டு மார்பில் தரையில் இழுக்கிறான். வண்டியின் முடுக்கம் என்ன? ஒரு metre second power minus two. Next question, புவியீர்ப்பு முடுக்கம் நிலநடுக்கோட்டு பகுதிகளிலிருந்து துருவ பகுதிகளில் கூடும். புவியீர்ப்பின் முடுக்கம் நிலநடுக்கோட்டு பகுதிகளிலிருந்து துருவ பகுதியில் கூடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீருடன் சிறிது சலவைத்தூள் கலந்து துவைத்தால் துணியில் அழுக்கு எளிதில் அகற்றப்படும். இந்த பயனுக்கு காரணம் பரப்பு இழுவிசை. நீருடன் சிறிது சலவைத்தூள் கலந்து துவைத்தால் துணியில் அழுக்கு எளிதில் அகற்றப்படும். இந்த பயனுக்கு காரணம் பரப்பு இழுவிசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், முப்பது டிகிரி செல்சியஸில் காற்றில் ஒலியின் வேகம் முன்னூத்தி ஐம்பது மீட்டர் பர் வினாடி. காற்றின் வெப்பநிலை மாறாமல் அழுத்தம் இரு மடங்கு ஆனால் அதன் வேகம் என்னாகும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, முன்னூத்தி ஐம்பது பர் முன்னூத்தி ஐம்பது மீட்டர் பர் வினாடி. ஆஹ் அழுத்தம் வந்து மாறாமல் அதனோட வேகம், சாரி, காற்றின் வெப்பநிலை வந்து மாறாமல் அழுத்தம் மட்டும் இரு மடங்கு ஆனால் என்னன்னா ஒலியின் வேகம் வந்து மாறாது, சமமாக தான் இருக்கும். அந்த முன்னூத்தி ஐம்பது மீட்டர் பர் வினாடி அதே தான் இருக்கும். முப்பது டிகிரி செல்சியஸில் காற்றின் ஒலியின் வேகம் முன்னூத்தி ஐம்பது மீட்டர் பர் வினாடி. காற்றின் வெப்பநிலை மாறாமல் அழுத்தம் இரு மடங்கானால் அதன் வேகம் என்னாகும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, முன்னூத்தி ஐம்பது மீட்டர் பர் வினாடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லாததனால் அல்லது குறைவாக இருப்பதனால் பொருள்களின் மீதான அனைத்து விசைகளும் சமமாக இருக்கிறது. இதனால் விண்வெளியில் நீர்த்துளியானது கோள வடிவு பெறுகிறது. அவ்வாறு கோள வடிவம் எடுப்பதனால் நீர்த்துளி மிக குறைவான மேற்பரப்பு கொண்ட வடிவத்தை ஏற்கிறது.
விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லாததனால் அல்லது குறைவாக இருப்பதனால் பொருள்களின் மீதான அனைத்து விசைகளும் சமமாக இருக்கிறது. இதனால் விண்வெளியில் நீர்த்துளியானது கோள வடிவு பெறுகிறது. அவ்வாறு கோள வடிவம் எடுப்பதனால் நீர்த்துளி மிக குறைவான மேற்பரப்பு கொண்ட வடிவத்தை ஏற்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரவெப்ப ஆற்றலின் ஆதாரம் என்பது உயிர்த்திரள். மரவெப்ப ஆற்றலின் ஆதாரம் என்பது உயிர்த்திரள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எம் என்ற நிறை கொண்ட ஒரு தனி ஊசலின் அலைவு நேரம் டி என உள்ளது. பின் அத்தனி ஊசலின் ஊசற்குண்டு மாற்றப்படுவதால் அதன் நிறை டூ எம் ஆக மாறுகிறது. தற்போது அதன் அலைவு நேரம் என்னாகும்? ஊசற்குண்டை தாங்கும் நிலை நிறையற்றதாகவே கருதலாம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி டி. அப்பவும் அதனோட அலைவு நேரம் வந்து மாறாது, சமமாக தான் இருக்கும். எம் என்ற நிறை கொண்ட ஒரு தனி ஊசலின் அலைவு நேரம் டி என உள்ளது. அப்பின் அத்தனி ஊசலின் ஊசற்குண்டு மாற்றப்படுவதால் அதன் நிறை டூ எம் ஆக மாறுகிறது. தற்போது அதன் அலைவு நேரம் என்னவாக இருக்கும்? இந்த கொஸ்டினுக்கு answer option C T. Next question, கூற்று கடின வேக வைத்த முட்டை மற்றும் மூல முட்டை இரண்டையும் சுழற்றுவதன் அடிப்படையில் வேறுபடுத்தலாம். காரணம், கடின வேக வைத்த முட்டையின் சட்டத்துவ திருப்புத்திறன் மூல முட்டையினை விட அதிகம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கம், ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூறு கிராம் நிறையும் ஒரு மீட்டர் நீளமும் உடைய தண்டு ஒன்றின் நீளத்திற்கு செங்குத்தாகவும் ஈர்ப்பின் மையம் வழியாகவும் செல்லும் அச்சை பொறு பொறுத்த சுழற்சி ஆரம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு எட்டு ஆறு மீட்டர். நூறு கிராம் நிறையும் ஒரு மீட்டர் நீளமும் உடைய தண்டு ஒன்றின் நீளத்திற்கு செங்குத்தாகவும் ஈர்ப்பின் மையம் வழியாகவும் செல்லும் அச்சை பொறுத்து சுழற்சி ஆரம் ஏ. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு எட்டு ஆறு மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பரப்பை ஒரு திரவத்தால் ஈரமாக்கும் அளவு முதன்மையாக சார்ந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பரப்புக்கும் திரவத்திற்கும் இடையே உள்ள சேர்கோணம். ஒரு பரப்பை ஒரு திரவத்தால் ஈரமாக்கும் அளவு முதன்மையாக சார்ந்துள்ளது பரப்புக்கும் திரவத்திற்கும் இடையே உள்ள சேர்கோணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர் ஒருவர் புவியின் துருவத்திலிருந்து நடுவரை கோட்டு பகுதியை நோக்கி வருகிறார். அவரின் மீது செயல்படும் மைய விலக்கு விசை அதிகரிக்கும். மனிதர் ஒருவர் புவியின் துருவத்திலிருந்து நடுவரை கோட்டு பகுதியை நோக்கி வருகிறார். அவரின் மீது செயல்படும் மைய விலக்கு விசை அதிகரிக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜியின் மதிப்பு காலத்தின் அடிப்படையில் மாறுவது எதை வெளிப்படுத்துகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நில அதிர்வை. ஜியின் மதிப்பு காலத்தின் அடிப்படையில் மாறுவது எதை வெளிப்படுத்துகிறது? நில அதிர்வை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சிறந்த உய்வு பொருள் பின்வரும் பண்பை பெற்றிருக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ உராய்வினால் ஏற்படக்கூடிய வெப்பத்தை துரிதமாக கடத்தும் பண்பை பெற்றிருக்க வேண்டும். ஒரு சிறந்த உய்வு பொருள் பின்வரும் பண்பை பெற்றிருக்கும். உராய்வினால் ஏற்படக்கூடிய வெப்பத்தை துரிதமாக கடத்தும் பண்பை பெற்றிருக்க வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மனிதன் துருவத்திலிருந்து நிலநடுக்கோட்டை நோக்கி வரும்போது அவன் மேல் செயல்படும் மைய விலக்கு விசை எவ்வாறு இருக்கும்? அதிகரிக்கும். அதே கொஸ்டின் திரும்ப கொடுத்துட்டேன். மூடிய சுற்றில் அழிவில்லா விசையால் செய்யப்பட்ட வேலை டேஸ் ஆகும். சுழி ஜீரோ. மூடிய சுற்றில் அழிவில்லா விசையால் செய்யப்பட்ட வேலை சுழியாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏன் இரண்டு சக்கர வாகனங்களில் டீசல் என்ஜின் பொருத்தப்படுவதில்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி அதிக திறன். ஏன் இரண்டு சக்கர வாகனங்களில் டீசல் என்ஜின் பொருத்தப்படுவதில்லை? அதிக திறன். நெக்ஸ்ட் கொஸ்டின், முற்று திசைவேகம் என்பது கீழ்கண்ட எதோடு தொடர்புடையது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாகியல் விசை. முற்று திசைவேகம் என்பது கீழ்கண்ட எதோடு தொடர்புடையது? பாகியல் விசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் தவறான கூற்று எது? மழைத்துளி பூமியை நோக்கி விழும்போது மேல் நோக்கிய காற்று இழுவிசைகள் அதிகரிக்கும், சுழி முடுக்கத்துடன் வரும், மொத்த விசையின் மதிப்பு சுழியுடன் வரும், முற்று திசைவேகத்தின் மதிப்பு சுழியாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மட்டும் தவறானது. தவறான கூற்று கேட்டிருக்காங்க. மொத்த விசையின் மதிப்புமே சுழியாதான் இருக்கும். ஆனா இங்க வந்து முற்று திசைவேகத்தின் மதிப்பு தான் சுழின்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று திரவத்தின் மீது மிதக்கும் கோளத்தினை எத்திசையில் திருப்பினாலும் அதனால் வெளியேற்றப்படும் திரவத்தின் வடிவம் மாறாமல் இருக்கும். மேலும் அது நடுநிலை சமநிலையில் இருக்கும். காரணம், எப்போதும் இடை மையம் ஈர்ப்பு மையம் இவ்விரண்டும் ஒன்றின் மீது ஒன்று பொருந்தி இருப்பதால் எல்லா நிலைகளிலும் தொடர்ந்து மிதந்து கொண்டிருக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் கூற்று ஏக்கு சரியான விளக்கமாகும். கூற்று காரணம் ரெண்டுமே சரி, காரணம் வந்து கூற்றை விளக்குகிறது. திசைவேகத்தின் மாறுபாடு வீதம் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி முடுக்கம். திசைவேகத்தின் மாறுபாடு வீதம் முடுக்கம் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்படி தஞ்சாவூர் பொம்மை கீழே விழாமல் தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஈர்ப்பு மையம். எப்படி தஞ்சாவூர் பொம்மை கீழே விழாமல் தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறது? ஈர்ப்பு மையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எல்லா திரவ துளிகளும் கோள வடிவை அடைவதற்கு காரணம் பரப்பு இழுவிசை. எல்லா திரவ துளிகளும் கோள வடிவை அடைவதற்கு காரணம் பரப்பு இழுவிசை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எடைக்கும் ஈர்ப்பியல் நிறைக்கும் இடையே உள்ள தொடர்பு W equal to M G. எடைக்கும் ஈர்ப்பியல் நிறைக்கும் இடையே உள்ள தொடர்பு W equal to M G. Next question, கீழ்கண்டவற்றுள் எது மாறா விசை? இதுல வந்து நிலைமின்னியல் விசை, ஈர்ப்பியல் விசை, உராய்வு விசை, ஏ மற்றும் பி இரண்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி இரண்டும் சரி. கீழ்கண்டவற்றுள் எது மாறா விசை? நிலைமின்னியல் விசை, ஈர்ப்பியல் விசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது மைய விலக்கி. தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது மைய விலக்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தளர்வான மூடியுடைய சாதாரண பானையில் உணவு சமைப்பதை விட அழுத்த சமையற்கலனில் விரைவாக சமைக்கப்படுகிறது. ஏனெனில் அதிக அழுத்தம் நீரின் கொதிநிலையை அதிகரிக்கும். தளர்வான மூடியுடைய சாதாரண பானையில் உணவு சமைப்பதை விட அழுத்த சமையற்கலனில் விரைவாக சமைக்கப்படுகிறது. ஏனெனில் அதிக அழுத்தம் நீரின் கொதிநிலையை அதிகரிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எந்த பொருளின் அடர்த்தி மிகுதியானது? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா காற்று, மண்ணெண்ணெய், மரம், நீர் கொடுத்துருக்காங்க. இதுலோட நீரோட அடர்த்தி தான் மிகுதியானது. கீழ்காண்பனவற்றுள் எந்த பொருளின் அடர்த்தி மிகுதியானது? நீர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இவற்றுள் எது பாகுமை விசையின் அலகு கிடையாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நியூட்டன். இவற்றுள் எது பாகுமை விசையின் அலகு கிடையாது? நியூட்டன். மற்றபடி இந்த poise kilogram metre power minus one second power minus one, newton second metre power minus two இதெல்லாமே வரும். இந்த நியூட்டன் மட்டும் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எஃப் என்ற விசை டி என்ற கால அளவில் ஒரு பொருளின் மீது செயல்பட்டால் ஏற்படும் மதிப்பு விசை மற்றும் கால அளவின் பெருக்கற் பலனுக்கு சமமாக இருக்கும். இதனை டேஸ் என்பர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கணத்தாக்கு விசை. எஃப் என்ற விசை டி என்ற கால அளவில் ஒரு பொருளின் மீது செயல்பட்டால் ஏற்படும் மதிப்பு விசை மற்றும் கால அளவின் பெருக்கற் பலனுக்கு சமமாக இருக்கும். இதனை டேஸ் என்பர் கணத்தாக்கு விசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாகுத்தன்மை என்பது ஒரு பெயர்ச்சி நிகழ்வு. இதில் உந்தம் இடம்பெயர்கிறது. பாகுத்தன்மை என்பது ஒரு பெயர்ச்சி நிகழ்வு. இதில் உந்தம் இடம்பெயர்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பந்தை மேலே எறியும் போது அது மேலே செல்கிறது. அப்பொழுது பந்தில் கீழ்கண்டவற்றுள் எது அதிகரிக்கிறது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா நிலையாற்றல் அல்லது சாத்தியமான ஆற்றல், உந்தம், இயக்க ஆற்றல் கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு மட்டும். என்னன்னா நிலையாற்றல் தான் வந்து அதிகரிக்கும்? பந்தை மேலே எறியும் போது அது மேலே செல்கிறது. அப்பொழுது பந்தில் கீழ்கண்டவற்றுள் எது அதிகரிக்கிறது? நிலையாற்றல் அல்லது சாத்தியமான ஆற்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நியூட்டன் மீட்டர் என்ற எஸ்ஐ அலகு கீழ்கண்டவற்றுள் எவற்றிற்கு பொருந்தும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரட்டையின் திருப்புத்திறன். நியூட்டன் மீட்டர் என்ற எஸ்ஐ அலகு கீழ்கண்டவற்றுள் எவற்றிற்கு பொருந்தும்? இரட்டையின் திருப்புத்திறன். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அழுத்தத்தை, அதாவது அழுத்தத்தை குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு மின்னூட்டங்களின் இடைப்பட்ட இடப்பெயர்ச்சி டி ஆக இருக்கும்போது கவர்ச்சி விசை எஃப் ஆக உள்ளது. கவர்ச்சி விசை பதினாறு எஃப் ஆக மாற இடப்பெயர்ச்சி என்ன? இந்த கொஸ்டினுக்கு answer option B D by four. Next question, S I அலகு முறையின்படி ஆற்றலின் அலகு என்ன? இந்த கொஸ்டினுக்கு answer option C newton metre. S I அலகு முறையின்படி ஆற்றலின் அலகு என்ன? Newton metre. Next question, motor வாகனங்களில் அதிர்வு தாங்கிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி கணத்தாக்கு. மோட்டார் வாகனங்களில் அதிர்வு தாங்கிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? கணத்தாக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கிரிக்கெட் வீரர் தன் மட்டையால் பந்தை அடிக்கும் போது மட்டை பந்தின் மீது செலுத்துவது டேஸ் ஆகும். கணத்தாக்கு விசை. ஒரு கிரிக்கெட் வீரர் தன் மட்டையால் பந்தை அடிக்கும் போது மட்டை பந்தின் மீது செலுத்துவது டேஸ் ஆகும். கணத்தாக்கு விசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சமன்பாடுகளுள் எது விசைக்கான சமன்பாடு இல்லை? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா F equal to M into A, F equal to del P into T, F equal to M into V minus U by T, F equal to del P by T. இதுல வந்து எது இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு answer option B F equal to del P into T, F equal to del P by T அப்படிங்கிறதா விசைக்கான சமன்பாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு ஒத்த கம்பிகள் சம அளவுள்ள எடையால் கட்டி தொங்கவிடப்பட்டுள்ளன. அவற்றின் மீச்சியல் குணகங்களின் விகிதம் அஞ்சு is to மூணு எனில் கம்பிகளின் நீட்சி விகிதம் என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு is to அஞ்சு. ஒரு ஒத்த கம்பிகள் சம அளவு சாரி இரு ஒத்த கம்பிகள் சம அளவு எடையால் கட்டி தொங்கவிடப்பட்டுள்ளன. அவற்றின் மீச்சியல் குணகங்களின் விகிதம் அஞ்சு is to மூணு எனில் கம்பிகளின் நீட்சி விகிதம் மூணு is to அஞ்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கொசு நன்னீரின் மேற்பரப்பில் இனப்பெருக்கத்தை ஏற்படுத்த முடிவது எதனால்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பரப்பு இழுவிசையினால். கொசு நன்னீரின் மேற்பரப்பில் இனப்பெருக்கத்தை ஏற்படுத்த முடிவது எதனால்? பரப்பு இழுவிசையினால். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட திசையில் கொடுக்கப்பட்ட திசைவேகத்தில் செலுத்தப்பட்ட துகள் டேஸ் பாதையில் செல்லும் பரவளையம். ஒரு குறிப்பிட்ட திசையில் கொடுக்கப்பட்ட திசை வேகத்தில் செலுத்தப்பட்ட துகள் பரவளைய பாதையில் செல்லும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐஸ் கட்டியின் மீது நடப்பது சிரமமாக இருக்கும், ஏனெனில் உராய்வு குறைவாக இருக்கும். ஐஸ் கட்டியின் மீது நடப்பது சிரமமாக இருக்கும், ஏனெனில் உராய்வு குறைவாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐந்து கிலோகிராம் நிறையுள்ள பொருளொன்றின் நேர்கோட்டு உந்தம் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன் எனில் அதன் திசை வேகத்தை கணக்கிடுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஜீரோ புள்ளி அஞ்சு மீட்டர் வினாடி power minus one. Next question, ஒரு பொருளின் நிலைமம் டேஸ் சார்ந்து இருக்கும். பொருளின் நிறையை சார்ந்து இருக்கும். ஒரு பொருளின் நிலைமம் டேஸ் சார்ந்து இருக்கும், பொருளின் நிறையை சார்ந்து இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு புள்ளியை மையமாக கொண்டு முறையான கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் முன்னும் பின்னுமாக இயங்கும் பொருளின் இயக்கம் என்பது அலைவு இயக்கம். ஒரு புள்ளியை மையமாக கொண்டு முறையான கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் முன்னும் பின்னுமாக இயங்கும் பொருளின் இயக்கம் என்பது அலைவு இயக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பேருந்து மணிக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதனை மீட்டர் பர் வினாடி அளவில் எழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி நாலு புள்ளி ஆறு மீட்டர் பர் செகண்ட். ஒரு பேருந்து மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதனை மீட்டர் பர் வினாடி அளவில் எழுதுக. இருபத்தி நாலு புள்ளி ஆறு மீட்டர் பர் வினாடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை பொறுத்துக. நிலை உராய்வு பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. இயக்க உராய்வு பொருள்கள் இயக்கத்தில் உள்ளன. உருளும் உராய்வு மிதக்கும் மிக குறைந்த உராய்வு. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு பாகியல் பண்பு. நிலை உராய்வு அப்படிங்கிறது பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. இயக்க உராய்வு பொருள்கள் இயக்கத்தில் உள்ளன. உருளும் உராய்வு மிக குறைந்த உராய்வு. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு பாகியல் பண்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், குளிர்சாதன பெட்டியில் வைக்கும் போது ஏன் பிஸ்கட் மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் இருக்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறைந்த ஈரப்பதம். குளிர்சாதன பெட்டியில் வைக்கும் போது ஏன் பிஸ்கட் மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் இருக்கிறது? குறைந்த ஈரப்பதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலில் இருந்து. ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலில் இருந்து.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது மிதப்பு விசை. மிதக்கும் பொருளின் மீதான திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது மிதப்பு விசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்பு தொடர்புடையது? ஆப்ஷன் பி பாகியல். பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? பாகியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால்? தேவையான மைய நோக்கு விசையை உருவாக்க. வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால்? தேவையான மைய நோக்கு விசையை உருவாக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நிகழ்வுகளில் எது நிலைமம்? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, மெதுவாக நகர்ந்து சென்று நிற்கக்கூடிய ஒரு தொடர்வண்டியில் உள்ள பயணி, நிலையான வேகத்தில் செல்லும் காரின் ஓட்டுநர், உயர எழும்பி பறக்கும் விமானத்தின் விமானி, ரங்கராட்டினத்தில் சுற்றும் ஒரு குழந்தை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையான வேகத்தில் செல்லும் காரின் ஓட்டுநர். கீழ்காணும் நிகழ்வுகளில் எது நிலைமம்? நிலையான வேகத்தில் செல்லும் காரின் ஓட்டுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சம மின்னழுத்த பரப்பின் மீது ஒரு நேர் மின்னூட்டத்தை நகர்த்த செய்யப்படும் வேலையின் மதிப்பு சுழியாகும். சம மின்னழுத்த பரப்பின் மீது ஒரு நேர் மின்னூட்டத்தை நகர்த்த செய்யப்படும் வேலையின் மதிப்பு சுழியாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு மட்டும். அது என்னன்னா சுழியாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வகையிலான பொருத்தத்தை தேர்வு செய்க. ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு மாற்று ஆற்றல். உயிர் வாயு அப்படிங்கிறது மக்காத கழிவுகளிலிருந்து பெறப்படுகிறது. இது தப்பு. உயிர் வாயு அப்படிங்கிறது மக்கிய கழிவுகளிலிருந்து பெறப்படுகிறது. சூரிய ஆற்றல் அப்படிங்கிறது நீர் சூடாக்குதல் அப்படிங்கிறது சரி. புவி வெப்ப ஆற்றல் அப்படிங்கிறது காற்றின் வேகம் மற்றும் திசை அப்படிங்கிறது தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்னு மற்றும் மூணு சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்றோடொன்று தொட்டு கொண்டிருக்கும் இரண்டு திண்ம பந்துகள் அல்லது பரப்புகள் ஒன்றை ஒன்று சார்ந்து நகரும் போது டேஸ் அவைகளின் சார்பு இயக்கத்தை எதிர்க்கும். உராய்வு வந்து அவைகளின் சார்பு இயக்கத்தை எதிர்க்கும். ஒன்றோடொன்று தொட்டு கொண்டிருக்கும் இரண்டு திண்ம பந்துகள் அல்லது பரப்புகள் ஒன்றை ஒன்று சார்ந்து நகரும் போது உராய்வு அவைகளின் சார்பு இயக்கத்தை எதிர்க்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மீட்டர் தொலைவில் உள்ள தலா ஒரு கிலோ கிலோகிராம் நிறை கொண்ட இரு பொருட்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன. ஈர்ப்பு விசை எஃப் ஆகும். புவியீர்ப்பு மாறிலி ஜி ஆகும். அப்போது இந்த கொஸ்டினுக்கு answer option D F by G equal to ஒன்று. ஒரு மீட்டர் தொலைவில் உள்ள தலா ஒரு கிராம் நிறை கொண்ட இரு பொருட்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கின்றன. ஈர்ப்பு விசை எஃப் ஆகும். புவியீர்ப்பு மாறிலி ஜி ஆகும். அப்போது F by G equal to ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கு செயற்கை ஈர்ப்பு உருவாக்கப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி விண்வெளி நிலையத்தில். எங்கு செயற்கை ஈர்ப்பு உருவாக்கப்படுகிறது? விண்வெளி நிலையத்தில். இந்த வீடியோல விசை, இயக்கம், அழுத்தம் மற்றும் ஆற்றல் பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.